La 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 di da.
வணக்கம் மாணவர்களே, சயின்ஸ் டீச்சிங் அகாடமியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பாடங்கள். அதில் வேதியியல் பாடங்களை பற்றி இப்போ பார்ப்போம். முதல்ல எடுத்தோடனேயே பருப்பொருட்களை பற்றி நமக்கு தெரி ஒரு தெளிவான ஐடியா இருக்கணும். பருப்பொருட்கள்னா என்ன? ஒரு பொருள் அதற்குண்டான நிறையையும் கொள்ளளவையும் கொண்டிருந்தால் அது பருப்பொருள் எனப்படும். அப்போ பருப்பொருள் அல்லாதது என்னது? வெற்றிடம். உதாரணத்திற்கு காற்றில் காற்று மூலக்கூறுகள் இருக்கின்றன. அந்த காற்று மூலக்கூறுகள் ஒரு குறிப்பிட்ட அளவு நிறை உண்டு, அதற்கு காற்றுக்கு எடை உண்டு அப்படின்ற ஒரு பரிசோதனையை நம்ம செய்து பார்ப்போம் வரக்கூடிய வகுப்புகளில். அதே மாதிரி காற்று காற்றினுடைய மூலக்கூறுகள் ஒரு குறிப்பிட்ட அளவு கொள்ளளவையும் அடைத்து கொள்ளும். ஸோ இதை ஈஸி ஈஸியாக புரிகிற மாதிரி எப்படி சொல்லலாம்? Anything has mass and volume is called matter. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நிறையும் கொள்ளளவும் இருந்தால் அது பருப்பொருள் எனப்படும். இந்த பருப்பொருட்களை பற்றிய படிப்பு கெமிஸ்ட்ரின்னு சொல்லலாம். இந்த பருப்பொருட்களை பற்றின பண்புகள் என்னென்ன பண்புகள் அதற்கு இருக்கிறது, அது என்ன நிலையில் இருக்கிறது, இந்த நிலை மாற்றங்கள், இப்படியாப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுகிறது கெமிஸ்ட்ரி. சரி, பருப்பொருளின் பண்புகள் என்று சொல்லும் பொழுது இரண்டு பண்புகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகின்றன. ஒன்று இயற்பியல் பண்பு, மற்றொன்று வேதியியல் பண்பு. சரி, இது இப்படியே இருக்கட்டும். பருப்பொருள்களின் நிலை நிலையை பற்றி பேசும் பொழுது மூன்று நிலைகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகின்றன. ஒன்று திட நிலை, மற்றொன்று திரவ நிலை, இன்னொன்று வாயு நிலை. இதை பற்றி இந்த வகுப்புல பார்ப்போம். முதலில் இயற்பியல் பண்புகளுக்கும் வேதியியல் பண்புகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். எளிமையாக புரிந்து கொள்ளணும்னா, இயற்பியல் பண்புகள் என்பது பருப்பொருளின் அமைப்பை அல்லது நிலையை மாற்றாமல் நாம் கண்டுகொள்ளக்கூடிய அல்லது உணர்ந்து கொள்ளக்கூடிய பண்புகள்.
எப்படி? அதனுடைய அளவு, நிறம் அல்லது சுவை அல்லது மணம், அதுக்கப்புறம் வடிவம் போன்றவை. ஒரு பருப்பொருளின் வடிவத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமானால், உதாரணத்திற்கு அது கோளமாக இருந்தால் நான் பார்த்தோன்னே சொல்லிடலாம் இது கோள வடிவில் இருக்குது அப்படின்னு. இதுக்கு நம்ம எப்படியும் அந்த பருப்பொருளை தொடவோ அல்லது உடைத்து பார்க்கவோ அவசியம் இல்லை, அல்லது அதன் நிலையை மாற்றுவதற்கோ உண்டான கட்டாயம் இல்லை. பார்த்தோன்னே சொல்லிடலாம். அதே மாதிரி தான் நிறமும் என்ன கலரில் இருக்குன்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சுவை நான் சாப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சு போயிட போகுது, மனம் நுகர்ந்து பார்த்தால் அறிந்து கொள்ள முடியாது. அளவு எந்த எவ்வளோ அளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு வால்யூமெட்ரிக் ஃப்ளாஸ்கை வச்சு அதில் கண்டுபிடிச்சிடலாம். சரி, இதற்கு மாற்றாக வேதியியல் பண்புகள்னா என்ன? வேதியியல் பண்புகள்னா ஒரு வேதி வினையால் கண்டுகொள்ளக்கூடியது. மாறாக சொல்லணும்னா ஒரு பருப்பொருளை பல மாற்றங்களுக்கு உட்படுத்தி அதன் பண்புகளை பற்றி தெரிந்து கொள்வது. இந்த மாற்றங்கள் பெரும்பாலும் வேதி வினைகளாக அமையும். அதான் இங்கே எழுதியிருக்கோம், வேதி பண்புகள் அல்லது வேதியியல் பண்புகள் என்பது வேதி வினைகளால் மட்டுமே கண்டறியக்கூடிய பண்புகள். உதாரணத்திற்கு விஷத்தன்மை. ஒரு பொருளை நம்ம பார்த்தோன்னே இது விஷம், இது விஷம் அல்ல என்று சொல்ல முடியாது. ஒரு சில வேதி வினைகளுக்கு உட்படுத்தி தான் நாம் இந்த விஷத்தன்மையை கண்டுகொள்ள முடியும். அதே மாதிரி எரியும் தன்மை, நீரும் மெத்தில் ஆல்கஹாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், நறுமணம் மட்டும் வேறு மாதிரி இருக்கும். பட் பார்க்கும்போது ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம நீர் எரியாது, ஆல்கஹால் எரிஞ்சிரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆக்சிஜனேற்றம். இதெல்லாம் ஒரு சில உதாரணங்கள் தான். இன்னும் நிறைய உதாரணங்கள் இருக்குது. இதை நீங்கள் ஒரு அசைன்மெண்ட் மாதிரி எடுத்து பண்ணுங்கள். இயற்பியல் பண்புகளை வரிசைப்படுத்துங்கள், வேதியியல் பண்புகளை வரிசைப்படுத்துங்கள். ஏனென்றால் இது சமயத்தில் கொஞ்சம் குழப்பக்கூடியது. அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது நிலை மாற்றம், சாரி நிலைகள். பருப்பொருள் பெரும்பாலும் மூன்று நிலைகளில் இருக்கிறது என்று பார்த்தோம். திடப்பொருள், திரவப்பொருள், வாயுப்பொருள். இந்த படத்தில் சொல்லியிருக்கிறது என்னன்னா, ஒரு திட நிலையில் இருக்கக்கூடிய பருப்பொருளில் அடங்கி இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் ஒன்றோடொன்று மிகவும் நெருக்கமாக காம்பேக்டாக அரேஞ்ச் ஆகிருக்கும். திரவ நிலையில் கொஞ்சம் கொஞ்சம் இடைவெளி இருக்கும். வாயு நிலையில் முற்றிலுமாக அதிகபட்ச இடைவெளி காணப்படுகிறது. இந்த ஸ்டார் மாதிரி போட்டிருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள், பருப்பொருளில் அடங்கி இருக்கக்கூடிய அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள்.
ஒரு இரண்டு விதமான குரூப் இருந்தது. எப்போ முன்னாடி பருப்பொருட்களை பற்றிய ஆராய்ச்சி ஆரம்பி ஆரம்பிச்சிருக்கிற புதுசில் ஒரு குரூப் சொல்லிச்சு பருப்பொருள்கள் வந்து கண்டினியூஸாக இருக்குது அப்படின்ட்டு. கண்டினியூஸ்னால் ஒரு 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 பெரிய வீடு மாதிரி. இன்னொரு குரூப் சொன்னிச்சு பருப்பொருட்கள்லாம் அப்படி கிடையாது, அது வந்து பார்ட்டிகுலேட்டாக இருக்குது. பார்ட்டிகுலேட்னா துகள் பண்புகள் கொண்டது இருக்கிறது. உதாரணத்திற்கு அதில் நிறைய துகள்கள் அடங்கியிருக்கு. பல துகள்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு பருப்பொருளை உண்டாக்குகிறது. உதாரணத்திற்கு செங்கல் மாதிரி, பல செங்கல் ஒன்றாக சேர்ந்து வீடு உருவாகிற மாதிரி. இது ரெண்டுக்கும் மிகச்சிறிய வித்தியாசம்தான் இருக்குது. நம்ம வீடுன்னு எப்போ சொல்லுவோம்னா முழுமையான வீடை தான் வீடுன்னு சொல்லுவோம். ஒரு வீடை கட்டிட்டு ரெண்டாக உடைச்சி ஒரு பகுதியை ஒரு இடத்துல இன்னொரு பகுதியை இன்னொரு இடத்துலையும் வச்சா அது நம்ம வீடுன்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி தான் கண்டினியூஸ். பருப்பொருட்கள் கண்டினியூஸாக இருக்குது அப்படின்னு ஒரு குரூப் சொன்னிச்சு, பர்டிகுலேட்டாக இருக்குன்னு ஒரு குரூப் சொன்னிச்சு. பர்டிகுலேட்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம உடைச்சோம்னாலும் அதே தான் சொல்லுவோம், உடைச்சோம்னாலும் அதை அதே பருப்பொருள்னு தான் சொல்லுவோம். அதுக்கப்புறம் ரொம்ப காலங்களுக்கு பிறகு பருப்பொருள் பார்ட்டிகுலேட், அதாவது துகள்களால் ஆக்கப்பட்டிருக்கிறதுன்றது தெரிய வந்தது. அந்த துகள்கள் வேறு ஒன்றும் இல்லை, அணுக்கள் அல்லது அணுக்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கிடைக்கக்கூடிய மூலக்கூறுகள். ஸோ அந்த அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளைத்தான் இப்படி ஸ்டார் வடிவில் சொல்லியிருக்கிறேன், ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இந்த வகுப்பில் இந்த மாதிரியான வடிவங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த அணுக்களின் அமைவு இந்த படத்தில் நம்ம புரிஞ்சுக்கிறோம் மூன்று நிலைகளுக்கும். இது மட்டும் போதுமானா கிடையாது, ஒரு சில பண்புகளை கண்டிப்பாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். மிக குறைந்த அளவு பண்புகள் இங்கே எழுதியிருக்கேன். இது மட்டும்தான் திட திரவ வாயுக்குள்ளான பண்புகள்னு இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. இதை மட்டுமாவது நம்ம தெரிஞ்சு வச்சுப்போம். நீங்கள் முந்தைய படத்தில் பார்த்தாலே தெரியும், ஒரு குறிப்பிட்ட வடிவம் உண்டு திடப்பொருளுக்கு, குறிப்பிட்ட கொள்ளளவு, அதாவது வரையறுக்கப்பட்ட கொள்ளளவு உண்டு. இந்த கொள்ளளவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த இடத்துல. ஏன்னா நம்ம முதல்லயே சொன்னோம் பருப்பொருட்களுக்கு கொள்ளளவு உண்டு என்று. இப்போ எங்கே என்னடா கொள்ளளவு இருக்கும் கொள்ளளவு இருக்காதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். கொள்ளளவு என்பது இந்த இடத்தில் குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட கொள்ளளவு. அதுக்கப்புறம் மூணாவது பண்பா வடிவத்தை மாற்றுவது கடினம். உதாரணத்திற்கு திடப்பொருட்களுக்கு உதாரணம் சொல்லுங்க. ஒரு இரும்பு கம்பி, இல்லை ஒரு கல், செங்கல், இதெல்லாம் பருப்பொருட்களுக்கு உதாரண திடப்பொருட்களுக்கு உதாரணம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வடிவம் உண்டு. செங்கல்னா கியூபாய்டு ஷேப்பில் இருக்கும்.
ஒரு குறிப்பிட்ட கொள்ளளவு, வரையறுக்கப்பட்ட கொள்ளளவு உண்டு. இதனோட கொள்ளளவு மாறாது. ஒரு செங்கலோட கொள்ளளவு ஒரே நம்ம இந்த படிப்பில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு செங்கலோட கொள்ளளவு மாறவே மாறாது. மாறுறது ரொம்ப கஷ்டம். வீட்டுக்குள்ளே வச்சு அளந்தாலும் அதே தான். ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு ரெண்டு நாள் வச்சு மூணாவது நாள் செங்கல் எடுத்து அளந்தாலும் அதே கொள்ளளவு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வடிவத்தை மாற்றுவது கடினம். செங்கலை ஈஸியாக உடைச்சிடலாமே நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய விசை அதிகம். எதை கம்பேர் பண்ணும்போது திரவத்தின் வடிவத்திற்கு மாற்றக்கூடிய விசையையும் வாயுவின் வடிவத்தை மாற்றக்கூடிய விசையையும் கம்பேர் பண்ணும்போது திடப்பொருளின் வடிவத்தை மாற்றுவது கடினம். உதாரணத்திற்கு சுத்தியலை வச்சு அடிச்சிங்கன்னா கல் உடையாது. மிக அதிக அளவில் மிக அதிக விசையோடு அடிக்கும் பொழுது தான் திடப்பொருளின் வடிவம் மாறுகிறது. உதாரணத்துக்கு நீங்கள் வீட்டு சுவரை பலம் கொண்டு தள்ளினாலும் அது தள்ளுமா இல்லை உடையுமான்னா உடையாது. ஏன்னா திடப்பொருளின் வடிவத்தை மாற்றுவதற்கு நாம் அதிக அளவு விசையை செலுத்த வேண்டியிருக்கிறது. ஆனால் திரவத்தின் மற்றும் வாயுவின் வடிவத்தை மாற்றுவதற்கு மிக குறைந்த அளவு அல்லது விசையே தேவைப்படுவதில்லை. சரி, இந்த ரெண்டுமே கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை கொண்டு இருக்கும்னு சொல்கிறோம், அப்புறம் வடிவத்தை மாற்றுவது கடினம்னு சொல்கிறோம். ஆனால் இது ரெண்டுமே வேற வேற. வடிவத்தை மாற்றுவதற்கு அதிக அளவில் ஃபோர்ஸ் கொடுக்கணும். அதே மாதிரி கொள்ளளவு, கொள்ளளவு என்பது ஒரு வரையறுக்கப்பட்ட நிலையான கொள்ளளவை கொண்டிருக்கும். பதிலாக வாயுவில் அதன் கொள்ளளவு மாறக்கூடியது. கொள்ளளவு இருக்கும், ஆனால் மாறக்கூடியது. ஒரு குறிப்பிட்ட அளவு காற்றை பெரிய பலூன்லேயும் நிரப்பலாம், சின்ன ஒரு டம்ளர்லேயும் அடைச்சிடலாம். சரி, இப்போ அடுத்து நம்ம திரவம் பார்த்துருவோம், அடுத்து வாயு பார்ப்போம். திரவத்திற்கு குறிப்பிட்ட அளவு வடிவம் கிடையாது, நிலையான வடிவம் கிடையாது. டம்ளரில் ஊற்றுனீங்கன்னா டம்ளர் ஷேப் இருக்கும். ஒரு பெட் பாட்டில் அடைச்சிங்கன்னா அதோட வடிவத்தில் தான் திரவம் இருக்கும். நிலையான வடிவம் கிடையாது. வாயு, வாயுவிற்கு நிலையான வடிவம் கிடையாது, நிலையான கொள்ளளவும் கிடையாது. கொள்ளளவு உண்டு, ஆனால் நிலையான கொள்ளளவு கிடையாது. பலூனில் எடுத்துட்டிங்கன்னா பலூனுக்கு உண்டான வால்யூம் தான் அது வால்யூம். அதே அளவு வால்யூமை கொஞ்சோண்டு சிரிஞ்சில் போட்டு நீங்கள் கம்ப்ரஸ் பண்ணிட்டீங்கன்னா, கம்ப்ரஸ் பண்ண பிறகு அதோட வால்யூம் மிகவும் குறைந்து விடும். அதே மாதிரி பாய்மம், இது ரெண்டுமே பாய்மம், திரவமும் வாயுவும். ஃப்ளூயிட் அப்படிமா, ஃப்ளூயிட்னா திரவத்தை குறிப்பது கிடையாது, திரவத்தையும் வாயுவையும் சேர்த்து குறிப்பது. திர அதாவது ஃப்ளூயிட்ன்றது ஒரு பண்பு, பாய்ம பண்பு. அது திரவத்திற்கும் உண்டு, வாயுவிற்கும் உண்டு. மற்றும் இது கொள்ளளவின் வடிவத்தையும் கொள்ளளவையும் கொண்டிருக்கிறது.